Hi students, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு I I T J E E previous year question paper தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நமக்கான கொஷின் என்னென்னா, இந்த area of the region enclosed by the curves y equal to x square minus one and y equal to one minus x square is equal to. நமக்கு வந்து ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Option A four by three, option B eight by three, option C seven by two, option D sixteen by three. So இந்த கொஷின் பார்த்தோன்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். Y equal to x square minus one அப்படிங்கிறது ஒரு பரவளையம், y equal to one minus x ஸ்கொயருங்கிறது மற்றொரு பரவளையம். இந்த இரண்டு பரவளையங்களால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பு தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு நமக்கு ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கொஷின் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ளஸ் டூவில் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் நமக்கு இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஷின் நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு ஸோ இந்த கான்செப்ட்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், தொகையிடலின் அடிப்படை விதிகள் அப்படிங்கிறது கிளாஸ் லெவனில் தொகை நுண்கணிதம் அப்படிங்கிற சாப்டரில் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். பரவளையம் அப்படிங்கிறது ப்ளஸ் டூவில் இரு பரிமாண பகுமுறை வடிவியல் அப்படிங்கிற கா அந்த சாப்டர்லேருந்து இந்த பரவளையம் கான்செப்டை நம்ம படிச்சிருப்போம். இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிறது கிளாஸ் டுவெல்ல தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற அந்த சாப்டரில் நம்ம படிச்சிருப்போம். ஸோ இந்த கான்செப்ட்ஸ் இல்லாமல் நான் கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தொகையிடலின் அடிப்படை விதிகள் நிறைய விதிகள் இருக்குது. அதில் நம்ம அடுக்கு விதியை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். Integral x power n dx equal to x power n plus one by n plus one plus c, n not equal to minus one. இந்த ஃபார்முலா ஆல்ரெடி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த ஃபார்முலாவையும் நம்ம பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். பரவளையம் பரவளையம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நான்கு வகைகள் இருக்குன்னு நமக்கு தெரியும். அதில் பார்த்திங்கன்னா வலப்புறம் திறப்புடையது, இடப்புறம் திறப்புடையது, மேல் நோக்கி திறப்புடையது, கீழ்ப்புறம் திறப்புடையது. அதுக்குரிய திட்ட சமன்பாடுகளும் நமக்கு தெரியும். Y square equal to four a x அப்படின்னா வலப்பக்கம் திறப்புடையதுன்னு சொல்லுவோம். Y square minus four ஏஎக்ஸ்னு என்ன சொல்லுவோம்னா இடப்பக்கம் திறப்புடையதுன்னு சொல்லுவோம். X square equal to four a y அப்படின்னா மேல் நோக்கி திறப்புடையதுன்னு சொல்லுவோம். X square equal to minus four ஏஒய்னா கீழ் நோக்கி திறப்புடையதுன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த கான்செப்ட் ரிவைஸ் பண்ணோடனே உங்களுக்கான ஐடியா தோணிருக்கும். அந்த கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, எந்த இந்த நான்கு வகையில் எந்த ரெண்டு வகை வந்து நமக்கு கொஷினில் கொடுத்துருக்காங்கிறது இப்போ உங்களுக்கு இப்போவே தெரிஞ்சிருக்கும். பார்க்கலாம் வாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு.
Y equal to f of எக்ஸுங்கிறது ஒரு வளைவரை, ஜி ஆஃப் எக்ஸுங்கிறது மற்றொரு வளைவரை. இந்த ரெண்டு வளைவரையிலுமே நம்ம எக்ஸ் ஒய் தளத்தில் அனைத்து x belongs to a comma பிக்கும் f of x greater than equal to g of எக்ஸாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த இரண்டு வளைவரைகள் மற்றும் இந்த இரண்டு கோடுகள் எக்ஸ் ஈக்குவல் டு ஏ மற்றும் எக்ஸ் ஈக்குவல் டு பி ஆகியவற்றால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பை நம்ம எப்படி எழுதுவோம்? பரப்பு equal to integral a to b f of x minus g of x into dx நம்ம எழுதுவோம். அதாவது ஒய்ஹெச்சினுடைய மிகை திசையிலேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா y equal to f of எக்ஸ்ங்கிற வளைவரையை நம்ம என்ன சொல்லுவோம்னா மேல் வளைவரை, அதாவது யூன்னு சொல்லுவோம். மற்றும் y equal to g of எக்ஸ்ங்கிற வளைவரையை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கீழ் வளைவரைன்னு சொல்லுவோம். அதை ஃபார்முலாவை எப்படி எழுதுவோம்னா a integral a to b yu minus yl into டிஎக்ஸ்னு சொல்லுவோம். அதாவது x equal to a, x equal to b, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா மேல் வளைவரைன்னு சொல்லுவோம். இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா கீழ் வளைவரைன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த கான்செப்ட் தெரிஞ்சுன்னா நம்மளுடைய ப்ராப்ளத்தை ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிட முடியும். இப்போ நமக்கான கொஸ்டின் போகலாம். Y equal to x square minus one. So இதை நம்ம எடுத்துக்கலாம். Y equal to x square minus one. இது எப்படி மாற்றி எழுதலாம்? இந்த மைனஸ் ஒன்று வந்துச்சுன்னா ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர், அதாவது x square is equal to y plus ஒன்று. இது வந்து என்னென்னா ஒரு மேல் நோக்கி திருப்பக்கூடிய ஒரு பரவளையம். அதே போல் இதை எடுத்துக்கலாம். Y equal to one minus x square. இது எப்படி எழுதலாம்? One minus x square is equal to ஒய்ன்னு மாற்றிக்கலாம். Minus x square is equal to y, இந்த ப்ளஸ் ஒன் அங்கிட்டு போச்சுன்னா மைனஸ். ஸோ இங்கே மைனஸ் வரக்கூடாதுன்னு நம்ம நினச்சோன்னா ரெண்டு பக்கம் மைனஸால் பெருக்குனீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர், இந்த மைனஸ் பொதுவாக எடுத்துக்கலாம், ஒய் மைனஸ் ஒன். இப்போ இந்த ரெண்டு பரவளையங்களையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு எக்ஸ் ஒய் தளத்தில் நம்ம வரையலாம். இது எக்ஸ் ஆக்சிஸ், இது வந்து ஒய் ஆக்சிஸ். இது பாருங்கள், x square is equal to y plus one. இது மேல் நோக்கி திருப்பக்கூடிய ஒரு பரவளையம். இதோடைய முனை வந்து பார்த்திங்கன்னா என்னவாக இருக்கும்னா ஜீரோ கமா மைனஸ் ஒன்று. அப்போ இங்கே ஜீரோ கமா மைனஸ் ஒன்றுங்கிற புள்ளியிலேருந்து என்ன பண்ணலான்னா இந்த பரவளையத்தை மேல் நோக்கி திருப்பக்கூடிய ஒரு பரவளையத்தை வரைஞ்சாச்சு. அதே போல் இங்கே பாருங்கள், இந்த பரவளையத்துடைய முனை இது மேல் நோக்கி திருப்பக்கூடியது, இது வந்து என்னென்னா கீழ் நோக்கி திருப்பக்கூடியது. அப்போ இதோடைய முனை வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ கமா ப்ளஸ் ஒன் இதோடைய முனை. அப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஜீரோ கமா ஒன். அப்போ என்ன பண்ணலாம்? ஸோ இந்த மாதிரி வரையலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது ஒரு பரவளையம், இது ஒரு பரவளையம். இது மேல் நோக்கி திருப்பக்கூடியது, இது எப்படி இருக்குது? கீழ் நோக்கி திருப்பக்கூடியது. இப்போ இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஃபஸ்ட்டு இங்கே வெட்டும் புள்ளியும் இங்கே ஒரு வெட்டும் புள்ளியும் நம்ம கண்டுபிடிக்கணும்.
இப்போ இதை வரைபடத்தில் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நமக்கான இது வந்து மேல் நோக்கி திறப்புடைய ஒரு பரவளையம் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, இது கீழ் நோக்கி திறப்புடையது ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். இப்போ இந்த இரண்டு வளைவுகளும் வெட்டிக்கொள்ளக்கூடிய இந்த புள்ளிகளை நம்ம இப்போ கண்டுபிடிக்கலாம். அதுக்கு நம்ம என்ன செய்வோம், இந்த ரெண்டு சமன்பாடுகளுக்கும் பயன்படுத்தி நம்ம தீர்வு கண்டுபிடிப்போம். எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ இந்த ரெண்டு சமன்பாடுகள் எடுத்துக்கலாம். இது சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கலாம், இது சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். இந்த இரண்டு சமன்பாடுகளை தீர்க்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னா இதுக்கான வெட்டுப்புள்ளிகள் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது ஒய் ஈக்குவல் டுன்னு இருக்குது, அது ஒய் ஈக்குவல் டுன்னு இருக்குது. அப்போது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு என்ன எழுதலாம், ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதலாம். அடுத்து என்ன பண்ணலாம்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, இந்த ப்ளஸ் ஒன் வந்து என்னவா மாறும், மைனஸ் ஒன்று. இந்த மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் என்ன ஆகும், plus x square equal to zero. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, x square plus x square என்ன ஆகும்னா டூ எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா? X square plus x square two x square minus ஒன்று மைனஸ் ஒன்று ஆயிரும்னா மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ என்ன பண்ணலாம்னா இது ரெண்டாலும் நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். டிவைட் பண்ணி என்ன ஆகும்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. இது எப்படி எழுதலாம்னா x square is equal to ஒன்று. நமக்கு தெரியும் எக்ஸ் ஈக்குவல் டு வேல்யூ என்னது, ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன் வந்து என்ன வரும், ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று. இப்போ நமக்கு வந்து எக்ஸுக்கு ரெண்டு மதிப்புகள் கிடச்சிருக்கு. ஒன்று வந்து எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, மற்றொன்று வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஒன்று. இந்த ரெண்டு சமன்பாடுல எந்த சமன்பாடுல வேணாலும் நம்ம பிரதிடலாம். சப்போஸ் சமன்பாடு ஒன்று எடுத்துக்கலாம், y equal to x square minus ஒன்று. அப்போ ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று போட்டிங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா எகைன் ப்ளஸ் ஒன் தான் வரும். இப்போ ஒய் ஈக்குவல் டு என்னவா மாறிடும், ஜீரோ. அப்போது நம்ம முதல் வெட்டும் புள்ளி என்ன எடுத்துக்கலாம்னா மைனஸ் ஒன்று கமா ஜீரோன்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது போகலாம், இதே போல் இந்த சமன்பாடில் பிரதிடலாம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, எக்ஸுக்கு பதிலா என்ன பண்ணும், ஒன்று போட்டிங்கன்னா ஒய் ஈக்குவல் டு ஒன்று ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, ஒய் ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் ஒன்று, ஒய் ஈக்குவல் டு என்ன ஆயிடுச்சு, ஜீரோ. ஸோ இரண்டாவது வெட்டும் புள்ளி நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா வி ஒன்று கமா ஜீரோ. ஸோ இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் நம்ம பயன்படுத்தி ரெண்டு வெட்டும் புள்ளிகளை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். முதல் வெட்டும் புள்ளி என்னது, மைனஸ் ஒன்று கமா ஜீரோ. இரண்டாவது வெட்டும் புள்ளி பார்த்தீங்கன்னா ஒன்று கமா ஜீரோ. பாருங்கள். ஸோ இந்த இரண்டு வளைவரைகளும் வெட்டுக்கொள்ளக்கூடிய முதல் வெட்டும் புள்ளி பாருங்கள், ஏ ஈக்குவல் டு ஏன்னு வச்சுருக்கோம், அதுக்கு பேர் மைனஸ் ஒன்று கமா ஜீரோ. அடுத்து வந்து பி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கமா ஜீரோ. சரிங்களா?
இப்போ இந்த x equal to minus ஒன்று, x equal to plus one மற்றும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய இந்த அரங்கத்தின் பரப்புடைய மதிப்பை தான் நாம் என்ன பண்ணணும்னா கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதுக்கு நமக்கான ஃபார்முலா தெரியும். ஏ ஈக்குவல் டு, அப்போ ஏ ஈக்குவல் டு அப்படின்னா இன்டெக்ரல் ஸோ எங்கிருந்து மைனஸ் ஒன்று டு ப்ளஸ் ஒன்று. இப்போ மைனஸ் ஒன்று டு ப்ளஸ் ஒன்று. இந்த ஒய் அப்படிங்கிறது என்னது? மேல் வளைவரை. அப்போ இதில் மேல் வளைவரை பாருங்கள் என்னவா இருக்குன்னு பாருங்கள், ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். அப்போ இங்கே என்ன பண்ணணும்னா ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், அந்த மைனஸ். கீழ் வளைவரை என்னன்னு பார்த்தோம். கீழ் வளைவரை பாருங்கள் நமக்கு என்னவா இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. அப்போ எப்படி எழுதலாம்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று டிஎக்ஸ். சரிங்களா? இப்போ ஏ ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று டு ஒன்று, ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், மைனஸ் உள்ள பெருக்கலாமா? Minus x square minus to minus plus one into dx. அப்போ ஏ ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று டு ப்ளஸ் ஒன்று. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று ப்ளஸ் ஒன்று, அப்போ என்ன ஆயிரும்னா ரெண்டு minus x square minus x ஸ்கொயர்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two x square into dx. இப்போ இதுலேருந்து ஒரு டூவை நம்ம பொதுவாக வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்துட்டிங்கன்னா மிச்சம் இருக்குன்னா மைனஸ் ஒன்று டு ஒன்று, ஒன்று minus x square into dx. இப்போ இந்த இந்த இடத்துல கவனித்து பாருங்கள், நமக்கான ரிசல்ட் ஒன்று தெரியும். என்னென்னா integral minus a to plus a f of x dx அப்படின்னா ரெண்டு விதமான முடிவுகளை நம்ம அடையலாம். கரெக்டுங்களா? ஃபஸ்ட் என்னென்னா ரெண்டு zero to a f of x into dx, ஒன்றும் நேரடியாக ஜீரோ போட்டுருவோம். இது நம்ம இதை எப்போ சொல்லுவோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற சார்பு வந்து ஒரு இரட்டைப்படை சார்பாக இருக்கும்போது இந்த முடிவை நம்ம எழுதுவோம். அதே வந்து ஒற்றைப்படையாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஜீரோன்னு போடுவோம். சரி, ஒரு சார்பு இரட்டை சார்பாக இல்லையாங்கிறத எப்படி செக் பண்ணுவீங்க? ஒரு எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற ஒரு சார்பு எடுத்துக்கலாம். நமக்கான சார்பு என்னென்னா ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். இதில் என்ன பண்ணோம்? எக்ஸுக்கு பதிலாக நம்ம இங்கே என்ன பண்ணோம்? மைனஸ் எக்ஸ் பண்ணோம். ஏன் மைனஸ் எக்ஸ் போடுறோம்? இந்த மைனஸ் எக்ஸ் போடும்போது நமக்கு திரும்ப எஃப் ஆஃப் எக்ஸே கிடச்சிச்சு அப்படின்னா கொடுக்கப்பட்ட சார்பு அல்லது நம்ம எடுத்துக்கிட்ட அந்த சார்பு வந்து ஒரு இரட்டை சார்பாக இருக்கும். அப்போது ஒன்று மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணோம்? Minus x minus x whole square. அப்போ ஒன்று மைனஸ் மைனஸ் எக்ஸை ஸ்கொயர் பண்ணால் திரும்ப என்னதாகும்? எக்ஸ் ஸ்கொயரே தான் கிடைக்கும். அப்போது நமக்கு இங்கே பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட சார்பு வந்து ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்.
எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு போடும்போது திரும்ப நமக்கு என்ன தான் கிடைக்கும்னா அதே எஃப் ஆஃப் எக்ஸ் தான் கிடைக்குது. அப்போது நம்ம என்ன சொல்லலாம், இந்த சார்பு வந்து ஒரு இரட்டைப்படை சார்பு. இரட்டைப்படை சார்பாக இருந்துச்சுன்னா நம்ம எந்த ரிசல்ட்டை யூஸ் பண்ணலாம்? Two times integral zero to a f of x into டிஎக்ஸுங்கிற ரிசல்ட்டை நம்ம யூஸ் பண்ணலாம். அப்போ இதை எப்படி எழுதலாம்? ஏ ஈக்குவல் டு டூ, இங்கே பாருங்கள், இதுக்கு தான் நம்ம எழுதுகிறோம் டூ டைம்ஸ், அப்போ இது பெருக்கல் போட்டுக்கலாம், ஜீரோ டு ஏ, ஏங்கிறதுங்க என்னது? ஒன்று, ஒன்று, ஒன்று minus x square into dx. So இப்போ இதுதான் நம்ம என்ன பண்ணோம்னா தொகையிடணும். இப்போ நம்ம என்னென்ன எழுதியிருக்கோம்? ஏ ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் ரெண்டு, ஜீரோ டு ஒன்று, ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் டிஎக்ஸ். இது நம்ம எப்படி எழுதலாம்னா ரெண்டு பெருக்கல் ரெண்டு என்னென்னு போடலாம், நாலு. அப்போ a equal to four times integral zero to one, one minus x square into dx. அப்போது a equal to four times zero to ஒன்று, ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் டிஎக்ஸ் அப்படின்னு எழுதலாம். நமக்கு வந்து தொகையிடலினுடைய அடுக்கு விதி நமக்கு தெரியும். Integral x power n dx equal to x power n plus one by n plus one. So இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா a equal to four times ஒன்று டிஎக்ஸ், இன்டெகிரல் டிஎக்ஸ்னால் நம்ம என்ன போடுவோம்? எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னா நம்ம அங்கே என்ன வரும்? X power three by three. So எல்லைகள் ஜீரோ டு ஒன். இப்போ அடுத்து என்ன பண்ணோம்? ஏ ஈக்குவல் டு ஃபோர், எல்லைகளை பிரதிடலாம். இப்போ ஒன்று, எக்ஸுக்கு பதிலாக ஒன்று மைனஸ் ஒன்று பவர் மூணுனா ஒன்று பை த்ரீ மைனஸ் ஜீரோ போட்டிங்கன்னா ஜீரோ மைனஸ் ஜீரோன்னு ஆயிரும். அப்போ இதை சுருக்கணும்னா ஏ ஈக்குவல் டு ஃபோர், ஒன்று மைனஸ் ஒன் பை த்ரீ. இது என்ன பண்ணுவீங்கன்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோம் இல்லையா? இப்போ மூணு மைனஸ் ஒன்று பை மூணு, அப்போ என்ன வரும்? மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு பை மூணு. அப்போது நமக்கு ஏ வந்து என்ன கிடைக்கும்னா, அதாவது பரப்பு ஏரியா நமக்கு என்ன கிடைக்கும்னா நாலு ரெண்டு எட்டு, எட்டு பை மூணு சதுர அலகுகள் நமக்கு கிடைக்கும். நமக்கு கொடுக்கப்பட்ட கேள்வியில் இரண்டு பரவளையங்கள் இருந்துச்சு. அந்த இரண்டு பரவளையங்களும் அடைபடக்கூடிய அந்த இரண்டு பரவளையங்களால் அடைபடக்கூடிய அரங்கத்தினுடைய பரப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா எட்டு பை மூணு சதுர அலகுகள். பாருங்கள். ஸோ இதோடைய பரப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா எட்டு பை மூணு சதுர அலகுகள். ஸோ இந்த மாதிரி எளிமையான முறையில் இந்த நம்ம கொஸ்டினை என்ன பண்ணிட முடியும்னா சால்வ் பண்ணிட முடியும். நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த ரெண்டு வளைவரைகளையும் நம்ம வரைஞ்சோம். இந்த ரெண்டு வ வளைவரைகளும் வெட்டிக்கொள்ளக்கூடிய வெட்டும் புள்ளிகளை இந்த ரெண்டு சமன்பாடுகளை தீர்ப்பதன் மூலமாக நம்ம கண்டுபிடிச்சோம். அடுத்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று வரை உள்ள இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பை எட்டு பை மூணுன்னு நம்ம கண்டுபிடிச்சோம்.
The area of the region enclosed by the curves y equal to x square minus one and y equal to one minus x square is equal to option A, option B, option C, option D. எந்த ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். Very good. Option B eight by three square unit, அதாவது சதுர அலகுகள் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் நமக்கு கேட்கும்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் கான்செப்ட், இந்த கொஷினுக்குரிய பேசிக் கான்செப்டை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி I I T J E E previous year question paper எல்லாம் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். இதே போல் அடுத்த வீடியோவில் ஒரு I I T J E E previous year question பேப்பரோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.